பாயிண்ட், அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? இஸ்லாம் என்னும் அருட்கொடையை உனக்கு நான் தந்திருக்கிறேன், ஏகத்துவ கொள்கையை வழங்கியிருக்கிறேன், உன்னிடத்தில் நான் எதிர்பார்ப்பது என்ன? அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஒரு போர்க்களம் குறித்தான வசனம். துன்பம் ஏற்படுகிற பொழுது, கொள்கைக்காக ஒருவர் களத்திலே நிற்கிற பொழுது, சிரமத்தை அனுபவிக்கிற பொழுது அல்லாஹ் அதை எப்படி பார்க்கிறான்? அல்லாஹ் சொல்கிறான், இரண்டு முக்கியமான விஷயம் நன்கு ஆழமாய் உள்ளத்திலே பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒலியஅலமல்லாஹ் அல்லதீன ஆமனு, உங்களுக்கு கொள்கையை சோதிக்கிற அந்த ஏகத்துவ கொள்கையில் நீங்கள் வாழுகிற பொழுது அதற்காக ஏற்படுகிற சோதனை ஏன் ஏற்படும் தெரியுமா? உங்களில் ஈமான் கொண்டவர் யார்? வயத்தகித மின்குமு ஷுஹதா, தியாகம் செய்பவர்கள் யார் என்பதை ஒலி அலமல்லா, அல்லாஹுவாகிய நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சோதிப்பேன்.